நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் கல் nallasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்ச் மாதத்துல விடுதலை கருத்தரங்கம் வந்து நடத்த இருக்கிறீங்க. இதுல யார் யார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்? எப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம்னு இருக்கீங்க அந்த விழால?
ஒற்றை இலக்கை முன்னிறுத்தி மார்ச் மாதம் 4ஆம் தேதி உடுமலை வட்டம், திருப்பூர் மாவட்டம் கொங்கல் நகரில் இந்த கள் விடுதலை கருத்தரங்கம் நடைபெறும். ஒற்றை இலக்கு, கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை இலக்கத்தான் நாங்க முன்னிறுத்துறோம். இதுல 24 கட்சிகளுக்கு நாங்க அழைப்பு கொடுத்திருக்கிறோம். இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு. இதுவரையில 14 கட்சிகள் வர்றதாக சொல்லியிருக்காங்க. மீதி கட்சிகள் ஆய்வு செய்து நாங்கள் பதில் கொடுக்கின்றோம் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சி மட்டும் எனக்கு முரண்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க எல்லாம் உடன்பாடுன்னு சொல்லியிருக்காங்க.
யாருங்க?
ஆய்வு செஞ்சு முடிவு பண்றோம்ங்கிறாங்க. எங்களை பொறுத்த அளவுல அனைத்து கட்சியினரையும் அந்த மேடையில் ஏற்றிவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு.
இல்ல எந்த கட்சிங்க முரண்பாடு தெரிவிக்கிறாங்க?
அதாவது ஆதரவான கருத்துக்களை விட
இல்ல எந்த கட்சி வந்து முரண்பாடு தெரிவிக்கிறாங்க?
விடுதலை சிறுத்தைகள் அவர் வன்னி அரசு அவர் தலைவர்கிட்ட கேட்டுட்டு, thirumavalavan அவர்களை கேட்டுட்டு தலைவர் சொல்லிட்டாரு இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு அப்படின்னு அவர் பதில் சொல்லிட்டார். நாங்க பின்னாடி அதுக்கு பதில் சொல்லுவோம். அதாவது thirumavalavan அவர்கள் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. அதுல பாத்தீங்கன்னா கட் அவுட் வச்சிருந்தாங்க. அம்பேத்கருக்கு வச்சிருந்தாங்க, தந்தை பெரியாருக்கு வச்சிருந்தாங்க, பெரிய கட் அவுட். அந்த மாநாட்டு மேடையிலேயே விளக்கு கொடுத்தார் thirumavalavan. ஏன் பெரியாருக்கு எவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சிருக்கிறோம்னா, பெரியார் ஒரு மது எதிர்ப்பாளர், ஆகவே நான் கட் அவுட் வச்சிருக்கிறோம்னாரு. அவருக்கு புரிதல் இல்லை, பெரியாரை பற்றிய புரிதல் இல்லை. பெரியார் மது எதிர்ப்பாளர். எப்போ? 1921ல, 22/1/1963 கும்பகோணத்தில் நடந்த ஒரு மது வேண்டுவோர் மாநாட்டுல தந்தை பெரியார் தலைமை தாங்கிறார். அப்போது அவர் உரையாற்றுகின்ற பொழுது, நான் காங்கிரஸ் கட்சியிலே இருந்த போது 1921 காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சை கேட்டு கள் இறக்கிய 500 தென்னை மரங்களை அநியாயமாக வெட்டி வீழ்த்து விட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இன்று நான் உணர்கின்றேன். கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு. இறக்கிய கள்ளை மரத்தடியிலேயே குடிப்பதற்கு கொடுத்து விட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால்தான் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பா இருக்கும். மொத்தத்தில் கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். என்னுடைய தங்க கண்ணம்மா, கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கரு அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கள்ள குடிச்சா நல்லதுன்னு மருத்துவர் சொல்ல கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நோய் கட்டுக்குள்ள இருந்தது. நோயினுடைய அறிகுறி வெளியே தெரியல. இதுக்கு இடையில மதுவில கொண்டு வந்தாங்க, கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க, கல்லு கிடைக்காம போச்சு. கொஞ்ச நாள் திருட்டுக்கல்ல குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது கேவலம்னு சொல்லி கள்ளு குடிக்கிறத நிறுத்திட்டாரு. நோய் முத்தி போய் 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. கண்ணுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார்.
சட்டம் படிச்சவர் தான் thirumavalavan. மூணாவது முறைக்கு நாடாளுமன்றம் போனவர் தானே. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய பிரதி கையில தூக்கி வச்சுக்கிட்டு தானே பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. ஒரு சட்டம் படிச்சவர் தானே. ஒரு நபர் 1000 உயில் எழுதலாம். எந்த உயில் செல்லும்? இறக்கறதுக்கு முன்னாடி கடைசியா எழுதின உயில் தான் செல்லும். அந்த அடிப்படையில தந்தை பெரியார் 1921 சொன்னது செல்லுமா? 1963 சொன்னது செல்லுமா? இதுக்கு thirumavalavan பதில் சொல்லணும். இல்ல thirumavalavan வர சொல்லுங்க. கள்ளுமோர் தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள்ளுமோர் மதுதான், இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளவிட நல்லவை, கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என கள்ளியக்கத்துடன் வந்து வாதிட்டு நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். வெற்றி பெற்ற thirumavalavan அவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். அப்போது இவர் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடிப்பார். இவர் திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தனித்து தன்னுடைய கட்சியை களம் இறக்கினாலும் அந்த கட்சி வெற்றி பெறும், இவர் முதலமைச்சராக ஆவார். இந்த அரிய வாய்ப்பினை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இல்லைங்க. கூட்டணியில இருப்பதனால வந்துட்டு எங்களுக்கு உடன்பாடு இல்லன்னு சொல்ல வராங்களா? எப்படிங்க நீங்க இத எடுத்துக்கிறீங்க?
அது அவருக்கு தான் தெரியும். அவரை கேட்டா தான் அதுக்கு பதில் சொல்லுவாரு.
ம்.
நான் எப்படி யோகத்தினுடைய அடிப்படையில் நான் சொல்ல முடியாது.
இல்ல, மது ஒழிப்பு மாநாடு பெண்கள வச்சு நடத்தியிருந்தாரு. ஏன்னா கள்ளச்சாராயம் விவகாரத்துக்கு அப்புறமா. இந்த ஒரு கள்ளுன்றது ஒரு போதைப் பொருள்ன்றது தெள்ள தெளிவா நீங்களே வந்து எடுத்து கூறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதற்காக ஏன் குரல் கொடுக்காம இருக்காருங்கய்யா?
சரி சரி, கள்ளு போதை பொருள் ரைட்டு, கள்ளு போதை பொருள். டாஸ்மாக் விற்பனை மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் தேவாமிர்தங்களா? அவைகளெல்லாம் புனித தீர்த்தங்களா? இல்ல வள்ளுவர் வந்து கள்ளுண்ணாமேன்னு சொன்னாருன்னு சொன்னாரு. அதே வள்ளுவர் வந்து கள்ள குடிக்காதீங்க, இறக்குமதி மதுக்களை இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களை குடிங்கன்னு சொல்லியிருக்காரா? இல்ல வள்ளுவர் என்ன சொன்னாரு? கொல்லாமைன்னாரு, புலால் உண்ணாமைன்னாரு. அதுக்காக கசாப்பு கடையில மூட முடியுமா? வள்ளுவர் சொன்னாருன்னு சொல்லி மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகாதீங்க வள்ளுவர் சொல்லியிருக்காரு, கொல்லாமை புலால் உண்ணாமை தடுத்து நிறுத்திட்டா இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. சட்டத்தான் நடைமுறைப்படுத்த முடியும், அதுதான் மேண்டேட்டரி, இது ரெக்கமெண்டேட்டரி, இது பரிந்துரைக்கக்கூடியது, அது நடைமுறைப்படுத்தக்கூடியது. அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? இந்த பிறை தூக்கி வச்சுக்கிட்டு தான் அவர் பாராளுமன்றத்துல உறுப்பினரா பதவி ஏத்துக்கிட்டாரு மூணாவது முறையா. அவரை கேட்கிறோம், அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? அப்படின்னா நீங்க கையில வச்சிருந்தது அரசியலமைப்பு சட்டமா இல்ல செங்கல்லா? 47வது பிரிவு என்ன சொல்லுது? The duties of the government, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the provision of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. அரசனுடைய கடமைகள் மூணு. சத்தான உணவு கொடுப்பது, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, உடல்நலத்தை பேணுவது, இந்த மூணுமே கல்லுல இருக்கு. இந்த மூணுமே இறக்குமதி மதுக்கள்ளி, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள்ளி இல்லை. இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, கல் ஒரு அருமருந்து. சித்த வைத்தியத்துல முக்கியமான மூலப்பொருள் கள். இயற்கை விவசாயத்துல பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கிய மூலப்பொருள் கள். ஒருத்தர் வந்து டாஸ்மாக் கடையில தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு குடிகாரருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல்ல அசிட்டால் டிஹைட் என்று சொல்லக்கூடிய நஞ்சு படரும், கல்லீரல் கெட்டு போகும், உயிருக்கு போராடக்கூடிய ஒரு நிலை வரும். அப்படிப்பட்ட ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் அளவாக தொடர்ந்து கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி குணமடைவார். ஆகவே except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு எதுக்கு தடை விதிக்கணும்? உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும். செய்யக்கூடாத தமிழர் செஞ்சிருக்குது, செய்ய வேண்டியது செய்யல. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். மொத்தத்துல அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க முதல்வர் அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த மாநாடு நடத்திய thirumavalavan அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க.
நன்றி.